கட்டளைட்ட இதை தவிர வேறு கட்டளை எல்லாம் கொடுக்கவில்லை الاخلاص நிய்யாவுடு தொடர்புடையது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷமாகல் இன்ம அல்அமாலு பினியат எண்ணங்களை கொண்டுதான் செயல்கள் அமையும். பொனியத் நோன்பிற்கு கடமை கட்டாயம் நோன்பு இரண்டு வகைப்படும். நோன்பு ஒன்று ફરதான நோன்பு இன்னொன்று நசிலான நோன்பு. ફરதான நோன்பிற்கு இல்லாமல் அந்த நோன்பு நிறைவேறாது பரவான கடமையான நோன்பிற்கு நீயா இல்லாமல் அந்த நோன்பு நிறைவேறாது கட்டாயமாக நோன்பிற்கு நீயத் அவசியம் ஒவ்வொரு நோன்பிற்கும் நம்மத்தில் இருக்கக்கூடிய முப்பது நோன்புகளில் ஒவ்வொரு நோன்பிற்கும் நீயத் அவசியமா நீயத்து இல்லாமல் ஒட்டுமொத்த வழிய கூட்டம் சொல்லுகிறது ஒன்று சேர்ந்து ஒவ்வொரு நோன்பிற்கும் நீயத் இல்லாமல் அவர் நோன்பை தொடர்ந்தால் அந்த நோன்பு அவருக்கு நிறைவேறாது மாலிக் லட்சகுல்லா அவருடைய வழியை பின்பற்றுபவர்கள் மட்டும் இதில் இருந்து விதிவிலக்கு முப்பது நாட்களுக்கும் ஒரு நீயத்து போகும் மாலிக் அவர்களிடத்தில் அவர்களை தவிர இருக்கக்கூடிய அனைத்து வெள்ளமாக்களிடத்திலும் ஒவ்வொரு முப்பது நாளில் ஒவ்வொரு நாளுக்கும் நீயத் அவசியம் எப்படி ஃபஜுருடைய வத்துக்கு முன்னால் ஃபஜுருடைய வத்துக்கு முன்னால் அவன் அடுத்த நாளுடைய நீயத்தை செய்திருக்க வேண்டும் அல்லாஹுடைய சூதர்ஷன் அல்லாஹு அணிகுவர் சந்தர் சென்னார்கள் ஆதாரம் மல்லம் யுபயத் ஸ்ரியாம் கபலல் ஃபஜுர் பலாசாரம் யாரொருவன் நீயத்த இல்லாமல் நோன்பை அடைகிறான் அவனுக்கு நோன்பு கிடையாது யாருடைய ஹதீஸ் தூதர் எப்படி பருவான நோன்பிற்கு வக்திற்கு முன்னால் நீயத்தை மேற்கொண்டு மேற்கொள்வது கட்டாயம் அது இல்லாமல் நோன்பு கிடையாது நஃபீரான நோன்புக்கு நீயத் ஃபஜருக்கு முன்னால் இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது என் ஆதாரம் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்கள் ஆயிஷா ரழியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள் தகல அலைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுடைய தூதர் ஒருமுறை எங்களுடைய வீட்டுக்கு வந்தார்கள் தாதைய ஒருநாள் ஃபகால சொன்னார்கள் ஹல் இந்தகும் ஷை ஏதாவது இருக்கிறதா காலை நேரம் ஹல் இந்தகும் ஷை ஏதாவது இருக்கிறதா என்ன இருக்கிறது கேட்கிறாங்க தங்கம் இருக்கிறதா வெள்ளி இருக்கிறதா வயிறு இருக்கிறதா மருகதம் இருக்கிறதா என்று கேட்டார்களா என்ன கேட்டார்கள் சாப்பாடு ஹல் இந்த கும்ஷை ஐஸ் அரோடியோலாக சுமார்கள் இல்லா யா அரசூழா சுகாநல்ல ஒரு நாள் உங்களுடைய வீட்டில் கேட்டு பதிலில்லாமல் இருக்குமா பதிலில்லாமல் யாருடைய வீடாவது இருந்து நிற்கிறதா வாழ்நாளே மஹன் மதுரசூழ்தா ஹல் இந்த கும்ஷை இல்லா யா அரசூலெல்லாம் ஃபைன் நீ இதன் சாஃபி அப்படி என்றால் நான் நோங்கும் சுகா அப்படி என்றால் நான் உண் இது எந்த நேரம் பகல் நேரம் நேரத்திலே கருத்து வேறுபாடு இருக்கிறது எந்த நேரத்திலே நத்திரான நோன்பை சொன்னால் நோன்பாக கடமையா ஏற்றுக்கொள்ளப்பட்ட எல்லா விலமாக்களுடைய கருத்து என்னவென்றால் கபல சிவால் சூரியன் நேர் உச்சியில் வருவதற்கு முன்னால் எந்த நேரத்திலும் அவர் குடிக்காமல் காலையிலிருந்து குடிக்காமல் பசியாக இருந்தால் அவர் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நீயத்தை கொண்டு நோன்பை நிற்கலாம் எப்போது சூரியன் நடு உச்சிக்கு வருவதற்கு முன்னால் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் காலையிலிருந்து பசியாக தாகத்தோடு இருந்தால் அவ நோன்பை தொடரலாம் இது என்ன நோம்புக்கு நசீராகும் பரந்தான நோம்புக்கு நீயர் அவசியம் நீயத்தை வாயால் மொழிவதா மனதால் சொல்லுவதா வாயால் அப்படி மொழிவது ந வை தூ சோமமதி நன்னதாயி பரதி ரமதான அது போன்ற இதுவெல்லாம் விஜ இதுவெல்லாம் ஆதாரம் இல்லாத செயல்பாடுகள் எல்லா உலமாக்களிடத்தில் தனிப்பட்ட கருத்து அல்ல எல்லா உலமாக்களுடைய ஒட்டுமொத்த கூட்டமும் சொல்லுகிறது நீயாவை வாயால் மொழிதல் விதா மார்க்கத்தில் புதுமையை ஏற்படுத்துதல் நீயா உள்ளம் சம்பந்தப்பட்டது எண்ணம் உள்ளம் சம்பந்தப்பட்டது உள்ளத்தில் இருந்ததை மொழிவதுதான் கடமையா எல்லாவர்களிலும் தொழுகையில் பார்த்தால் நிற்பா தக்மீரை கட்டுவார் தொழுகிறேன் இமாமை முன்னோக்கி கிபிலாவை முன்னோக்கி இரண்டு ரக்காத்துகள்

மார்க்கத்தில் புதுமையை ஏற்படுத்துதல் இரண்டாவது அடிப்படை இரண்டாவது இது இல்லை என்றால் கிடையாது அது என்ன அதுதான் நோன்புடைய விளக்கம் சூரியன் உதயமாவதிலிருந்து அனைத்து காரியங்களையும் விட்டு விலகி இருத்தல் இதையெல்லாம் அல்லா தடுத்திருக்கிறார் ரமதானுடைய காலை பொழுதுகளில் சாப்பிடுவதை குடிப்பதை ரமதானுடைய நேரங்கள் சூரியன் உதயமாதிரிலிருந்து சூரியன் மறையும் வரை அல்ல தடுத்திருக்கிறார் மணிமார்களுடைய இணைவதை அல்லா தடுத்த இது போன்ற காரியங்களை விட்டு முற்றிலுமாக தடுத்திருத்தல் இதை மீறினால் முன்பு அவருக்கு கிடையாது அல்லாஹு ரபுல் சொல்கிறார் அந்த சூரியன் உதயமாக கூடிய நேரம் கருப்பு நிறத்தின் நூலில் இருந்து வெள்ளை நிற நூல் வெளியாக கூடிய அந்த நேரம் வரை சாப்பிடுங்கள் குடிங்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமின் கூறிவிட்டு சும்மா சொன்ன அதிமுட்சியாக இரல்லை பிறகு நோன்பை முழுமையாக்குங்கள் இரவு வரை பசித்திருங்கள் அறிவுள்ளவராக இருக்க வேண்டும் சக்தி மிக்கவராக அந்த நோன்பை நோற்பதற்கு சக்தி உள்ளவராக இருக்க வேண்டும் மறியாக நோயாளியாக இருக்கக்கூடாது பயணத்தில் அவர் இருக்கக்கூடாது பயணத்தில் நோயாளியாக இல்லாத எல்லா முஸ்லிமான ஆண்கள் மீதும் நோன்பு கடமை அவர் யாராக இருக்க வேண்டும் முஸ்லீமாக இருக்க வேண்டும் சிந்தனை உள்ளவராக இருக்க வேண்டும் பாலிவானவராக வயதை அடைந்தவராக இருக்க வேண்டும் அந்த நோன்பை நோற்பதற்கு சக்தி உள்ளவராக இருக்க வேண்டும் நோன்பாளியாக அவர் பயணத்தில் இருக்கக்கூடாது நோயாளியாக இருக்கக்கூடாது பெண்ணாக இருந்தால் அந்த பயணம் நோயோடு ஹைத் நிபாஸ் அந்த அவர்களுடைய அந்த இரண்டு இரண்டு பருவங்கள் அந்த இரண்டு காலத்தை தவிர மற்ற காலத்தில் அவர்கள் இருந்தால் அவர்கள் மீது நோன்பு கடமை அந்த காலத்தில் இருந்தால் அவர்களுக்கு நோன்பு கடமை கிடையாது இந்த மூன்று நீயா இரண்டாவது காலையில் பசித்திருத்தல் தாகத்தோடு இருத்தல் மனைவி மகனோடு இணையாமல் இருத்தல் மூன்றாவது முஸ்லிமாக சிந்தனை உள்ளவராக தெளிவானவராக சக்தியுடையவராக நோயாளியாகவோ பயணத்தில் இல்லாமலோ ஹைதாகவோ நிபாசுடைய பெண்களாகவோ இல்லாமல் இருந்து அவர்கள் மீது நோன்பு